புத்தாண்டு, புது வருஷத்துக்கு 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பிறக்க போகின்றது. இந்த புத்தாண்டில வந்து சேமிப்பு, சிறுவர்களுக்கு சேமிப்பு. பெரியவர்கள் இன்று சேமிக்காத பட்சத்தில் ரொம்ப கஷ்டப்படுறோம் பணத்துக்கு. அதனால வந்து சிறுவர்களை வந்து சேமிக்கிறதுக்காக அவங்க ரெண்டு பேருக்கும் உண்டியலை வாங்கி கொடுத்திருக்கோம். எங்களோட பேர குழந்தைகள், ராஜாக்களுக்கு வாங்க, வாங்க. இப்ப பாருங்க, பாருங்க. 1, 2, 3 எடுங்க. எடுத்து உண்டியலுக்குள்ள போடுங்க. முதல்ல எடுத்து உண்டியலுக்குள்ள போடுங்க, உண்டியலுக்குள்ள போடுங்க, உண்டியலுக்குள்ள போடுங்க. உண்டியலுக்குள்ள போடுங்க, உண்டியலுக்குள்ள போடுங்க, உண்டியலுக்குள்ள போடுங்க, உண்டியலுக்குள்ள போடுங்க. இந்தாங்க, இந்தாங்க, இந்தாங்க. எடுத்து எடுத்து உண்டியல் போடுங்க, போடுங்கம்மா, போடுங்க. இதை போடுங்க, இதை போடுங்க, இதை போடுங்களேன், எடுத்து போடுங்க. கசனை எல்லாம் ஒண்ணுதான். போடுங்களேன், நீங்க போடுங்களேன். போட்டு முடிங்களா? அது போடுங்களேன். ஒண்ணுன்னா போடுங்களேன். பாப்போம், போடுங்க, போடுங்க, பாப்போம். போடுங்க, போடுங்க, போடுங்க. எவங்க போட்டு முடிக்கிறாங்கன்னு பாப்போமே. யா, போட்டு முடிங்க, போட்டு முடிங்க, போட்டு முடிங்க. இந்த உமர் போட்டு முடிக்கிட்டாங்க. இந்த முடியா இல்லையா? போட்டு முடிங்க பாப்போம். வா, come on, come on, come on, come on, come on. Come on, come on, come on, come on, come on. இப்படி சேர்த்து பழக்கணும்னு சொன்னா தான் சின்ன பிள்ளைகளுக்கு, பெருந்தவங்களுக்கு பாருங்க, அந்த பணத்துல அருமை தெரியும். அதனால தான் இப்போ சொன்னோம். இதை நீங்களும் உங்களோட குழந்தைகளுக்கு இதை செஞ்சு காட்டுங்க.